வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நற்றதனால் ஆயர் பயணங்கள் வாழைவார் நற்றார் தொழாயினின் மலர் மிசையங்கினால் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். கோளில் பொறியில் குணமிலவே என்கொழுந்தார் தாளை வணங்கா தலை. பொய்வாயில் ஐந்தவித்தான் பொய்யில் ஒழுக்க நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது.
செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தின் எல்லாம் தலை. எளிதானும் நல்லதைக் கேட்ப அனைதானும் ஆன்றல் பெருமை தரும்.
தஞ்சாவூர் பத்மா நகரை சேர்ந்தவர் சீனிவாசன், சகோதரர் சிவாஜி கணேசன். இருவரும் அப்பகுதியில் ஜூஸ் கடை நடத்தி வருகின்றனர். சகோதரர்கள் திருக்குறளை ஊக்குவிக்கும் வகையில் இலவச சலுகைகளை அறிவித்தனர். ஐந்து குறளை ஒப்பிக்கும் மாணவர்களுக்கு தலா சர்பத், பத்து குறளுக்கு பால் சர்பத் மற்றும் இருபது குறளுக்கு மில்க் ஷேக் இலவசமாக வழங்கி வருகின்றனர். இலவசமாக சர்பத் கிடைக்கும் என்பதால் மாணவர்கள் தினம் தினம் புது புது குறள்களை படித்து ஒப்பித்து சர்பத் சாப்பிட்டு வருகின்றனர். திருக்குறளை ஒப்பிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கடை உரிமையாளர்கள் பெருமையுடன் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு ஸ்கீம் ஒன்று, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று போட்டிருக்கோம். என்னென்னா, அஞ்சு சர்பத் சொன்னால், அஞ்சு திருக்குறள் சொன்னால் சர்பத் ஃப்ரீ, பத்து சொன்னால் பால் சர்பத்து, இருபது சொன்னால் சாக்லேட் மில்க் ஷேக். இந்த மாதிரி ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்கோம். இப்போ என்னென்னா, பசங்க இப்போ எல்லாம் வந்து நேராக ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு திருக்குறளை யாரும் இதெல்லாம் இப்போ எல்லாமே மறந்துட்டாங்க, அது மாதிரி போயிட்டுருக்கு. அப்படின்ற பட்சத்தில் நம்ம இது மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுக்கும்போது பசங்க எல்லாரும் இதுக்காக வேண்டியே வந்து ஒரு சர்பத் சொல்லிட்டு ஒரு சர்பத் வாங்கி குடிச்சிட்டு அந்த திருக்குறள் சொல்லிட்டு போகிறாங்க. இது மூலியமாக ஒரு நாலஞ்சு திருக்குறள் மனப்பாடம் ஆனிச்சுன்னா நமக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குண்ணே. இது நம்ம வந்து ஒரு பணம் காசுங்கிறத வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணணுங்கிறதுக்காண்டி இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மதுவிலக்கு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
மதுவிலக்கு மத்திய அரசை நோக்கி கைகாட்டக்கூடாது, தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். இது தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுதான், காலங்காலமாக சொல்லிட்டு வரோம். அது ஏதும் இல்லை. தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை வகுக்கப்பட வேண்டும். அவ்வாறு வகுக்கப்பட்டால் தமிழகத்தில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த தயார் என்று மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியிருக்கிறார். இது போகாத ஊருக்கு போகாத ஊருக்கு சொல்லுங்க, வழிகாட்டும் செயலாகும். மதுவிலக்கு என்பது மாநில பட்டியலில் உள்ளது. மதுக்கடைகளை திறப்பது, மூடுவது, மது ஆலைகளை திறப்பது, மூடுவது உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் மாநில அரசுதான் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். மாறாக மத்திய அரசு மதுவிலக்கு கொள்கையை வகுக்க வேண்டும். தேசிய அளவில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பது மக்களை ஏமாற்றும் செயல். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் மதுக்கடைகள் மூடப்பட்டால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என அமைச்சர் முத்துசாமி கூறுவது தவறானது, அபத்தமானது. அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் போதை மீட்பு மையங்களை அமைத்தல், கள்ளச்சாராயத்தை தடுக்க தனிப்படைகளை அமைத்தல் ஆகிய நடவடிக்கைகளின் மூலம் தமிழக அரசு நினைத்தால் அடுத்த வாரத்திலிருந்து கூட மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் ஆனால் மது ஆலை அதிபர்களின் மது ஆலை அதிபர்களின் கட்சியான கட்சியான திமுகவுக்கு மதுவிலக்கை கொண்டு வருவதில் விருப்பம் இல்லை. அதனால்தான் இத்தகைய கருத்துக்களை கூறி வருகிறது. மதுவுக்கு எதிரான பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் தொடரும். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வரும் வரை பாட்டாளி மக்கள் கட்சி ஓயாது.
ஓம் நமச்சிவாயா நாகமுத்து மாரியம்மாவே போற்றி. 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 நாகமுத்து மாரியம்மாவே போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி.
ஓம் நமச்சிவாயா போற்றி, நாகமுத்து மாரியம்மாவே போற்றி.
புதுச்சேரி அரியாங்குப்பம் செட்டிக்குளம் குடியிருப்பு வாசிகள் சிலர் அங்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு மனைப்பட்டா கேட்டு பல போராட்டங்களை நடத்தினர். அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. இடத்தை காலி செய்ய சொல்லி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ பாஸ்கர் மிரட்டுவதாக குற்றம் சாட்டினர். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு கலெக்டர் நடத்திய மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பட்டா கேட்டு மனு அளித்து தங்கள் ரேஷன் கார்டு, ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை கலெக்டரிடம் ஒப்படைத்தனர். தங்களுக்கு மனைப்பட்டா தராவிட்டால் நித்யானந்தாவின் கைலாசத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கூறி பரபரப்பை ஏற்படுத்தினர். எனினும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. கடுப்பான மக்கள் தங்கள் வீட்டின் பின்புறம் குழி தோண்டி ஜீவ சமாதி அடையும் போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அவங்கள வெளியில வச்சுட்டு அவங்கள
நாங்கள் இங்கே வந்து ஒரு ஐம்பது வருஷமா இருக்கிறோம். இங்கே இந்த எத்தனையோ எம்எல்ஏ இங்கே வந்துட்டாங்க, யாருமே இந்த இடத்துக்கான ரிஸ்க் எடுக்கவே இல்லை. இவர் மட்டும்தான் தீவிரமா ஒரு நாலஞ்சு நாலு வருஷமாவே ஒரு நாள் கூட எங்களால நிம்மதியா இருக்கவே முடியல. சம்பாரிச்சோம், சாப்பிட்டோம், படுத்தோன்ற இதே எங்களால பண்ணவே முடியல. ஒரு ஒரு நாளும் நோட்டீஸு, ஒரு ஒரு நாளும் ஆள் விட்டு அனுப்புறாரு. எப்ப காலி பண்ணுவீங்க, எப்படி காலி பண்ணுவீங்க, இந்த இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்களை போட்டு அராஜகம் பண்றாங்க. எங்களால முடியல. நாங்க என்ன செய்யறோம் இப்ப, நாங்க எல்லாத்தையும் போய் மனு கொடுத்தோம், யாரும் எங்களுக்கான ரெஸ்பான்ஸ் யாருமே எடுக்கவே இல்லை, எந்த அதிகாரியுமே எடுக்கவே இல்லை. இப்ப என்ன செய்யறோம் நாங்கன்னா, இங்கேயே சாவுறோம். நாங்க செத்த பிறகு எங்களுடைய Aadhaar card, I D card, ration card எல்லாத்தையும் கொண்டு போய் கலெக்டர் கிட்ட ஒப்படைச்சிட்டோம். ஒப்படைச்சு எங்களுக்கான ஒரு இதே தெரியவே இல்லை. இதுக்கப்புறம் நாங்க உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? நாங்க வேற இடத்துல போய் எங்களால வாழ முடியாது. அப்படியே வேற இடம் கொடுத்தா எங்களுக்கு மூன்றரை லட்சம் தேவைப்படும். மூன்றரை லட்சம் இருந்தாதான் நாங்க கடைகால் போட முடியும். நாங்க மூன்றரை லட்சத்துக்கு எங்களுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு சொக்ஸ் எல்லாம் கிடையாது சார். அதனால நாங்க என்ன செய்யறோம், இருக்கிற இடத்துல எங்களுக்கு கொடுத்தா கொடுங்க, எங்களுக்கு தேவையான இடத்த எடுத்துங்கன்னு தான் சொல்றோம் நாங்க. அவர் வந்து எடுத்துக்க மாட்டேன், நீங்க காலி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதிரடியா ஒரு நோட்டீஸ் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறாரு. நாங்க அந்த நோட்டீஸை வாங்கி படிச்சு பார்த்துட்டு நேத்தில இருந்து எல்லாரும் ரொம்ப மன நிம்மதி இல்லாத இருக்கிறோம். இதுக்கப்புறம் நாங்க வாழறது வேஸ்ட். அதனால நாங்க இங்கேயே சாவறதா முடிவு பண்ணிட்டோம் எல்லாரும். நாங்க இதை விட்டு எங்கேயும் போறதா ஐடியாலாம் கிடையாது. நீங்க இந்த இடத்த விட்டு ஒரு அடி தள்ளி கொடுத்தா கூட நாங்க போக மாட்டோம். இங்க சாவுறது தான் எங்களுக்கு. செண்பகம்.
நாற்பது ஐம்பது வருஷமா இருக்கிறோம். இதுல வந்து எம்எல்ஏ வந்து சாலைக்கு இந்த இடத்த எடுக்க போறேன்ற, நாங்க சாலை என்னவோ விரிவுபடுத்தின்னு மீதி இடத்த பின்னாடி கொடுன்னு கேட்கறோம். இந்த இடத்த சுத்தி பாத்தீங்களா, இந்த இடத்துல இருக்குது அன்னாட எல்லாமே மெத்த வீடு கட்டிங்கிறாங்க. இந்த இடம் குடிசை வீட்டு மட்டும் எடுக்கணும் எடுக்கணும்னு எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. நாங்க எவ்வளவோ ரோட்டுக்கு போவேன இடம் மீதி தான் எங்களுக்கு பட்டா கொடுன்னு சொல்றோம். நாங்க வந்து எங்களுக்கு ஃபுல்லா பெருசா கொடுன்னு கேட்கல, எதுவும் இல்லை. எங்களை குடிசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் நினைக்கிறாரு. அந்த ஒரு காரணம் தான் எங்களுடைய இந்த இடத்த எடுக்க வேண்டிய பர்பஸ் என்ன, எங்களை ஏன் காலி பண்ணணும்? நாங்க தான் உங்களுக்கு ரோடு விரிவாக்கம் பண்ணிக்க சொல்றோம். ரோடு எவ்வளவு என்ஜாய்மெண்ட்டுக்குதோ எடுத்துக்கிட்டு மீதி இடம் பட்டா கொடுன்றோம். ஆனா ஒரு அதிகாரிகிட்ட யார்கிட்ட சொன்னாலும் எங்க கருத்தை ஏத்துக்கவே மாட்டாங்க. இந்த செவடங்காதுல சங்கு ஊதன மாதிரி எவ்வளவு மனு கொத்தாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க. முதலமைச்சர்ல இருந்து சரி, எம்எல்ஏ சரி, நில அளவுத்துறை டைரக்டரும் சரி, தாசில்தாரும் சரி, கலெக்டரு கிட்டத்தட்ட நாங்க ஒரு ஆறு ஏழு வாட்டி பார்த்துட்டோம். அவரும் சரி, எங்க குடியுரிமையும் ஒப்படைச்சோம். அந்த குடியுரிமை நான் இப்ப நான் இந்தியனா இல்லையா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இந்திய குடியுரிமை அனைத்தும் நாங்க ஒப்படைச்சோம். இதுக்கும் ஒரு முடிவு தெரியல. ஆனா ஒவ்வொரு நோட்டீஸா கொடுக்குறாங்க, நாங்க ஊட்ட இடிச்சிடுவோம் ஊட்ட இடிச்சிடுவோம்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? நாங்க இங்க இத்தனை வருஷமா இருக்கிறோம், நீங்க போய் நான் உங்களுக்கு இடம் கொடுக்குறோம், லோனு கொடுக்குறோன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாயில இப்ப வீடு கட்ட முடியுமா? ஒரு விலைவாசி பண்ணா இருக்குது. இப்ப நாங்க கடைகாலு போடனே ரெண்டு லட்ச ரூபா கடைகாலு போட்ட பிறகு தான் இவங்க வந்து லோனே கொடுப்பாங்க. அப்ப நாங்க எங்க போறது? நடு ரோட்ல பிச்சை எடுக்கணுமா? அதுதான் எங்களுடைய நடுத்தெருவில் நாங்க பிச்சை எடுக்கணுமான்னு கேட்கறோம். நாங்க இவ்வளவு தூரம் வாழ்ந்துட்டு நான் போய் கரண்ட் உருவாக்கணும், தண்ணி உருவாக்கணும், எல்லாமே உருவாக்கணும். இந்த இடத்துக்கு என்ன, இந்த இடத்த பாருங்க, இவ்வளவு பெரிய இடம், எவ்வளவு பெரிய இடம் இருக்குது. இதுக்கு என்ன, இந்த இடத்துல என்ன பண்ண போறீங்க?
இதுக்காக என்ன இன்னைக்கு என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
நாங்க இப்ப எங்களுக்கு முடிவு தெரியலன்னா நாங்க வந்து ஜீவ சமாதி ஆக போறோம். எங்களை வந்து இந்த இடத்துல எங்களை ஜீவ சமாதி பண்ணிட்டு இந்த இடத்த எடுத்துங்க. நீங்க என்ன ஒன்னாலும் அமைச்சுங்க, பார்க்கு அமைச்சுங்க, இந்த இடத்துல எது ஒன்னாலும் பண்ணிக்கங்க, பூங்கா அமைச்சுங்க, ரோ எட்டு வழி சாலை போட்டுங்க, பத்து வழி சாலை போட்டுங்க, நீங்க ஏர்போர்ட் இடத்துல உள்ள விடுங்க. இங்க இருந்து கடல் வழியா கூட வண்டிய வாகனம் அமைச்சுங்க, எது ஒன்னாலும் பண்ணிங்க. இந்த இடத்துக்கு என்ன எடுக்க போறீங்க? அதுக்கான தீர்வு எங்களை ஜீவ சமாதி பண்ணிட்டு நீங்க இது எதை வேணாலும் எடுத்துங்க. எங்களுடைய உரிமையை கொடுக்க மாட்டோம், எங்களுடைய பூமியை விட்டு கொடுக்க மாட்டோம். இது நாங்க வாழ்ந்த பூமியை நாற்பது ஐம்பது வருஷமா வாழ்ந்த பூமி யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டோம். அப்படி ஓணுன்னா எங்களை எல்லாரும் ஜீவ சமாதி பண்ணிட்டு நீங்க இந்த இடத்த எடுத்துங்க. அதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களை உயிரோட ஜீவ சமாதி பண்றீங்க. அந்த ஆலயத்துல பக்கத்துல நாங்க ஜீவ சமாதி ஆனாலும் எங்களை மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஜீவ சமாதி ஆகிட்டு நீங்க எடுத்துங்க இடம். வேற எந்த ஒரு கருத்துமே நாங்க சொல்லல.
உங்க பேரு?
ரகுநாதன்.
அங்கு வந்த சப் கலெக்டர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையை ஏற்க மறுத்த சிலர் பெட்ரோலை ஊற்றி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை வலுக்கட்டாயமாக ஜீவசமாதி குழிகளுக்குள் இறங்கி கைது செய்து அழைத்து சென்றனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இடஒதுக்கீடு குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருவதாக பாஜக குற்றம் சுமத்தியது. ராகுலை கண்டித்து புதுச்சேரி பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நம்ம பாரத தேசத்தை பற்றி மறந்து விடுவார், நம்ம பாரத தேசத்தினுடைய வளர்ச்சியை பற்றி மறந்து விடுவார், மக்களை பற்றி மறந்து விடுவார், அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றியும் மறந்து விடுவார், அவர்களுடைய வளர்ச்சியை பற்றியும் மறந்து விடுவார். எந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் சரி, இழிவாக பேச வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இழிவாக பேச வேண்டும். ஆனால் அவரை பற்றி மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த பாரத தேசத்தில் உள்ள அனைத்து தரப்பட்ட மக்களும் அவரை நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னவென்றால் அவர் ஒரு குழந்தை. காங்கிரஸ் கட்சியில ஒரு குழந்தை தவழ்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றது என்றால் எங்கு செல்வது, எப்படி செல்வது, எங்கு சென்று என்ன பேசுவது என்று தெரியாமல் தவழ்ந்து தவழ்ந்து செல்லும் குழந்தையை போல வெளிநாடுகளுக்கு சென்று உளறிக் கொண்டிருப்பவர் இந்த ராகுல் காந்தி என்பதை இந்த பாரத தேசத்தின் மக்கள் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள்.
நீலகிரி மாவட்டம் சேரம்பாடி சம்மந்தோடு பகுதியில் அறுபத்து மூன்று வயது குஞ்சு முகமது அதிகாலை வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். வீட்டு வாசலில் யானை பாக்கு மரங்களை உடைத்துக் கொண்டிருந்தது. வெளியில் வந்த அவர் சத்தம் எழுப்பி யானையை துரத்தினார். அப்போது வீட்டின் பின்பகுதியிலிருந்து வந்த மற்றொரு யானை அவரை தாக்கியதில் உயிரிழந்தார். வனத்துறையினர் யானை கூட்டத்தை துரத்தினர். யானை தொல்லைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி இன்று காலை ஆறு மணிக்கு பொதுமக்கள் மற்றும் மக்கள் வாழ்வாதார அமைப்பை சேர்ந்தவர்கள் இணைந்து சேரம்பாடி சுங்கம் பகுதியில் சாலை மறியல் செய்தனர். கிராமங்களில் முகாமிடும் யானைகளை வனத்திற்குள் விரட்ட வேண்டும். யானைகளுக்கு தேவையான உணவுகளை வனத்தில் உற்பத்தி செய்ய வேண்டும். தினசரி ஊருக்குள் வரும் கட்டைக்கும்பன், புல்லட் ஆகிய இரண்டு யானைகளை கும்கி யானைகள் உதவியோடு துரத்த வேண்டும். மாவட்ட கலெக்டர் நேரில் வந்து பேச வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. தொடர்ந்து ஆர் டி ஓ செந்தில்குமார், வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, டி எஸ் பி வசந்தகுமார் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். முடிவில் யானைகளை துரத்த நடவடிக்கை எடுக்கப்படும், அகழி அமைக்கவும் கூடுதல் வனப்பணியாளர் மூலம் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆறு மணி நேரத்திற்கு பின் மறியல் கைவிடப்பட்டது. மறியல் காரணமாக தமிழக கேரள இடையே போக்குவரத்து பாதித்தது.
நம்ம கலந்து ஒரு ஆலோசனை பண்ணி வேற முடிவுக்கு போக வேண்டியது. எதா இருந்தாலும் இந்த விஷயத்திலே இதுக்கு ஒரு தீர்மானம் கிடைக்கிற வரைக்கும் நான் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சபதம் இருக்குது. சண்முகம் இருக்கு, சுபாஷ் இருக்கு, நாங்க மூணு பேரும் இருக்கு. எந்த எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், கீழே விழுந்து உயிர் போற வரைக்கும் இந்த தீர்மானத்துக்கு பின்னுக்கு போக மாட்டேன். ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க மாட்டேன். இதுக்கு மேல இதுக்கு மேல இல்லை, நீ காலையில இருந்து இதுவரை குடிச்சல, நீ குடிக்கவும் மாட்டேன். இதுக்கு வனத்துறை நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கவில்லைன்னா நம்மளோட போராட்டம் தொடர்ந்து போராட்டங்கள் எப்படி போனங்கிறது நம்ம ஒரு முடிவெடுத்துக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம், இல்லைன்னா வனத்துறை நம்மளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். ஆனையை இங்க இருந்து காட்டுக்குள்ள ஓட்டுறதுக்கு அது ஒரு ஆணையர் மேலே ஒரு கம்பப்படாம ஒரு கல்லு படாம ஓட்டுறதுக்கு ஓடாம முடியும். ரெண்டு பாட்டை ஓட்டினா கூட நம்மளோட பூர்வீகரை ஓட்டி இருக்காங்க இல்லைங்களா? அதனால வந்து ஆணையை வெட்டுறதுக்குள்ள ஒரு பர்மிஷன் நம்ம கொடுக்கணும். இல்லாட்டி யானையை வெட்டுறதுக்குள்ள நடவடிக்கை இன்னையிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறதால நம்ம இந்த போராட்டத்தை கைவிட்டு.
அந்த இடங்கள்லாம் போய் இந்த யானைனால இந்த பகுதியில் பாதிப்பு இருக்குது, உயிர் சேதம் வரும்னு சொல்லுவாங்க கூட உங்களுக்கு சுத்தமாக தான் நினைச்சாங்க. இப்போ வந்து டிஎஃப் சார் வந்து சொன்னாங்க, அந்த யானால எந்த பாதிப்பும் வராதுன்னு சொன்னாங்க. யானைக்கு பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு யார் ஒரு உத்தரவாதம் கொடுப்பாரா? யானால பாதிச்சா பத்து கோடி உத்தரவாதம் கொடுப்பாரா? அவரே கொடுப்பாரா? அந்த யானை அந்த மாதிரி ஒரு கண்டிப்பா வந்து அந்த யானையை வந்து அடர்ந்த கும்கி யானையை வச்சு கொண்டு போக வேண்டும். இல்லைன்னு சொன்னா அந்த யானையை வந்து மயக்கூசி வச்சு இந்த யானையை வந்து இங்க அப்புறப்படுத்த வேண்டும் தான் எங்களோட கோரிக்கை.
பகுதிக்கெல்லாம் கொண்டு போங்க, இதுதான் கோரிக்கை. வேற எந்த கோரிக்கையும் நாங்க வைக்கல. இவங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க குறைஞ்சல நிக்குதுங்க, பாரஸ்ல நிக்குதுங்க, கைவசத்துல நிக்குது, பட்டாளோட, இதான் நாங்க கேட்கிறோம். ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வாழ்றோம் சார். நீங்க என்ன சார் செத்ததுக்கு அப்புறமா இல்ல பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இல்ல அவர் பட்டாளத்துல தான் யானை அடிச்சிச்சு இல்ல கைவசத்துல யானை, இதே நான் கேட்கிறோம், இதே நான் கேட்கிறோமா? எங்களுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான தீர்வு வேணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே வழி, யானைகள் மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் இருக்கக்கூடாது, அதை அடர்ந்த வனப்பகுதிகளை போடு, அதற்கான திட்டத்தை வகுங்க, அதற்கான பதில்களை கொடுங்க.
சேலம் மாவட்டம் நரசிங்கபுரத்தில் சர்வோதய சங்கம் சார்பில் காதி பவன் உள்ளது. இங்கு நேரடியாக இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் மறைமுகமாக இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். முன்னாள் நிர்வாகிகள் சிலர் சில ஆண்டுகளுக்கு முன் கரூர் வைசியா வங்கியில் ஒரு கோடி ரூபாய் கடன் பெற்று ஏப்பம் விட்டனர். வட்டி செலுத்தாமல் இருந்த காரணத்தால் சங்க சொத்துக்கள் ஏலத்திற்கு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் கருதி கடன் வாங்கிய முன்னாள் நிர்வாகிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்து கடனை அடைக்க வேண்டும். ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களின் பணி பாதுகாப்புக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
அறுபத்தி மூணு ஆண்டுகளா திறம்பட செயல்பட்டு வந்துட்டு இருந்தது. கடந்த நான்கு ஆண்டுகளா சங்கத்துல வந்து உள் விவகாரத்துல பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு சங்க நடைமுறை பணிக்கு எதுவுமே செய்ய முடியாத உற்பத்தி விற்பனை அத்தனையும் முடங்கியாச்சு. இதுக்கு காரணம் முன்னாள் செயலாளர் ஆறுமுகம், அவர் தான் முழு காரணம். இதுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறவர் ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்க செயலாளர். அவர் வழிகாட்டுதலின்படிதான் இந்த ஆறுமுகம் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இவர் வந்து நிர்வாகத்துல இருந்த காலகட்டத்துல ஆத்தூர் கரூர் வைசிய வங்கியில ஒரு கோடி கடன் வாங்கினாரு. அந்த கடன் வாங்கி முறையா வந்து இந்த நான்கு ஆண்டுகளா எதுவுமே வட்டி அசல் எதுவும் செலுத்த முடியாத சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டாரு. ஏன்னா வங்கிக்கு வந்து முறையா எந்த பணத்தையும் இவர் கட்டாம வங்கி என்பி ஆயிடுச்சு. வங்கி நடைமுறை நடைமுறை பணி வங்கி வந்து செயல்படாத ஆன காரணத்தினால அந்த கடன் வாங்கி வட்டி செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுனால இன்னைக்கு ஆத்தூர் கரூர் வைசிய வங்கி வந்து சங்கத்துல வந்து ஒரு பகுதியை வந்து மின்ஏலம் விடுறதுக்கு இரண்டு முறை, அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு முறை அறிவிச்சது. அதுக்கு பின்னிட்டு ஒரு முறை இரண்டு முறை அறிவிச்சு அவங்களே வந்து இந்த சங்கத்துல நிர்வாகம் பண்றதுக்கு அங்கீகாரம் பெற்ற நிர்வாகம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறதுனால எங்களால எதுவுமே இந்த உற்பத்தி விற்பனை பண்ண முடியல. ஊழியர் இத்தனை பேர் இதை நம்பி இருநூறு குடும்பம் இருக்கும். இதுல ஊழியர் இருபது பேர், நிரந்தர பணியாளர்கள் இருபது பேரும், நூற்போர் நெய்வோர் வந்து ஒரு இருநூறு பேரும் இருக்காங்க. இது பர்டிகுலரா புளியங்குறிச்சி கிராமத்துல ஒரு ஐம்பது குடும்பம் இதை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த நூற்பு பணி எல்லாமே முடக்கப்பட்டு அந்த ராட்டை அனைத்தையுமே தூரி ஏறி போய் அவங்களை வேலை வாய்ப்பை இழந்து நிக்கிறாங்க. அதாவது வருமானமே இல்லாம இந்த ஊழியர் சம்பளமும் இல்லாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த சங்கத்தை சொத்தை வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்குது. இந்த திரும்பவும் நான் பணிவுடன் கேட்டுக்கிறேன், இந்த இது வந்து ஒரு பாரம்பரியமிக்க காந்தி நிறுவனம். இதனுடைய சொத்து வந்து பல ஊழியர்கள் உழைத்து அவங்கள உழைப்பால உருவாக்கப்பட்ட நிறுவனம். அவங்களுடைய உழைப்புல தான் இந்த சங்கம் வளர்ந்துட்டு இருக்குது. இது பின்னிட்டு இதுல நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. தேசிய அதிகாரிகளும் மாவட்ட பதிவாளர் எங்களுக்கு இந்த இந்த நிறுவனத்துக்கு ஒரு அங்கீகாரம் பெற்ற நிர்வாகத்தை அவங்க தலைமையில் அமைச்சு இந்த சங்கத்தை வந்து காப்பாற்றணும், மின்ஏலத்தை தடுத்து நிறுத்தணும். எங்களோட கோரிக்கை அதுதான். இன்னைக்கு அத்தனை பணியாளரும் நாங்க வேலையை விட்டுட்டு உள்ளிருப்பு போராட்டம் வந்து இங்க நடத்திட்டு இருக்கிறோம். இது எல்லாருமே இந்த நிறுவனத்துக்கு வந்து நிறுவனத்தின் சொத்தை வந்து காப்பாத்து.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருந்து பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டது. பாம்பு கோவில் சந்தை ரயில் நிலையத்திற்கு முன்னதாக தண்டவாளத்தில் பெரிய கற்கள் வைக்கப்பட்டிருந்தது. கற்களில் ரயில் மோதி சத்தம் கேட்டதை அடுத்து லோகோ பைலட் ரயிலை உடனே நிறுத்தினார். ரயிலுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கற்களை அகற்றிய ரயில்வே போலீசார் தண்டவாளத்தில் கற்களை வைத்த ஆசாமிகளை தேடுகின்றனர். ரயிலை கவிழ்க்க சதியா என்ற கோணத்தில் விசாரணை நடக்கிறது.